சாமி உடம்புல இறங்குனா நமக்கு வரக்கூடிய பத்து வேதனைகள், பத்து கஷ்டங்கள். என்னங்க இது? என் மேலே சாமி வருதுங்க, சந்தோஷமா நான் இருக்கணும்ல. என் மேலே சாமி வந்துருச்சப்பா, நான் சந்தோஷமா இருக்கணும்ப்பா, நாலு மக்களுக்கு என் மேலே இருக்கிற சாமியை வச்சு நான் நல்லது செய்யணும்ப்பா அப்படிங்கிற அந்த மனநிலை நமக்கு கிடைக்குமா? இல்லை கஷ்டங்களும் வேதனைகளும் கண்ணீர்களும் கிடைக்குமா? சரிங்க, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, சாமி ஆடிய தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அவங்க படுற வேதனைகளையும் அவங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு கிடைக்கிற நடக்கிற கெட்ட விஷயங்களையும் தான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் மேலே சாமி வருது, எனக்கு என்ன கஷ்டம் வரும்? முதல்ல சாமி வந்தால் கஷ்டம் வருமா? சாமியாக வந்துருச்சுங்க, அப்புறம் எது கஷ்டம் வரணும்? உண்மையான தெய்வத்தை நான் சுமக்கிறேன், மனித மனித சக்திக்கு மேலே தானங்க சாமி. அப்புறம் சாமியை சுமக்கிற எனக்கு எப்படிங்க கஷ்டம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் நான் அறிஞ்ச ஒரு பத்து விஷயங்கள், பத்து கவலையான விஷயங்கள். சாமியாடி சாமியை சுமக்கிறாரு அப்படின்னா மடியில் நெருப்பை கட்டினதுக்கு சமங்க. மடியில் நெருப்பை கட்டினதுக்கு சமம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்கோ அந்த இடத்துல அந்த தெய்வ சக்தியை நோக்கி பல பார்வைகள் விழுகும். பல எப்படி சொல்றது அப்படின்னா, எப்படி இங்க இவங்க மேல இருக்கிற அந்த தெய்வ சக்தி எப்படி, அது எப்படி சாத்தியம், அது என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மை தேடி ஒரு சில தீவினைகள் வரும், நம்மை தேடி ஒரு சில நல்ல விஷயங்கள் வரும். சரி, நல்ல விஷயங்கள் நமக்கு நல்லது தான் கொடுக்கும், அதனால நான் அதை சொல்ல ஆசைப்படலை. நமக்கு நடக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு நடக்கிற ஒரு சில பிரச்சனைகள் என்னென்ன? சரிங்க, முதல்ல என் மேல சாமி வருது, எனக்கு முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? எனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் என் உடம்புலையே காட்டி கொடுக்கும், என் உடல்லையே காட்டி கொடுக்கும். கனவுல சொல்றது வேற, என்னுடைய உடல்ல காட்டி கொடுக்கும். அப்ப உடல்ல காட்டி கொடுக்கும்போது கெட்ட விஷயங்களை எதிர்த்து சண்டையிடுற அந்த மன வலிமை என்கிட்ட இருக்கணும். ஏன் என்னை நோக்கி வர்ற அந்த ஒரு சில தீ வினைகள், அந்த தீய சக்திகள், என் தெய்வத்தின் மேல விழுகிற அந்த பார்வைகள் எல்லாமே சாமியை சுமக்கிற அந்த தேகத்தின் மேல விழுகும். தெய்வம் எதிர்த்து சண்டையிடுதோ இல்லையோ, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அதை எதிர்த்து சண்டையிடணும். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு ரொம்ப நான் நல்லவனா இருப்பேன் நல்லவனா இருப்பேன் எதிரியாவே இருந்தாலும் அவர் எனக்கு என்னுடைய உயிரே பறிபோகணுங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு செயலை செஞ்சாலும் அவர் மேல நான் கோவப்பட மாட்டேன். ஏன்னா என் மேல இருக்கிற சாமி அதுவும் என் பிள்ளைதானப்பா அப்படிங்கிற மாதிரி வலிகளையும் வேதனைகளையும் அந்த சாமியாடிக்கு கொடுக்குமே தவிர அதை செய்கிற மக்களை கொஞ்சம் பொறுத்து மன்னிச்சு போயிடும். அதனால அந்த சாமியாடிக்கு என்ன இழப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். தீவினைகளை எதிர்த்து சண்டையிடுறது சாதாரண விஷயம் அல்லங்க. ஒரு போர்ல ஒரு வீரனுக்கு வீரன் எப்படி அடிச்சு அவங்க சண்டையிடுறாங்களோ அப்ப அவங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் காயங்கள் வரும். வெற்றிங்கிறது வேற. ஆனா அந்த காயங்களையும் அந்த வேதனைகளையும் அவங்க உடல்ல அவங்க கஷ்டப்பட்டு அதை அவங்க தான் அதை சரி பண்ணணும். அதுதான் அவருக்கு கிடைக்கும். சரிங்க, இது ரெண்டு. எனக்கு நல்லதே கெட்டது செஞ்சாலும் அவங்களுக்கு நான் திரும்பி கெட்டது செய்யாம அவங்கள மன்னிச்சு போடுற குணம் தெய்வ குணம், தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிட்டே இருக்கிறது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, என் மேல சாமி வருது, என் கூட எனக்கு நெருக்கமா இருக்கிற ஒரு சில மக்களை கூட அவங்க மேல எனக்கு ஒரு சந்தேகத்தை உருவாக்கும். நமக்கு இது மாதிரியெல்லாம் ஒரு சில கெட்ட நிகழ்வுகள் நடக்குது, கெட்ட கனவுகள் தெரி நடக்குது, நம்ம சாமி இப்படி காட்டி கொடுக்குது, இதுக்கு காரணம் இவங்களா இருப்பாங்களோ அவங்களா இருப்பாங்களோ, நம்ம தம்பியா இருப்பாரோ அண்ணனா இருப்பாரோ, நம்மளுடைய நம்மளுடைய பங்காளிகளா இருப்பாங்களோ, நம்மளுடைய மாமன் மைச்சன் அப்படிங்கிற மாதிரி தனக்குள்ளேயே தன் கும்புகளுக்குள்ளேயே இருக்கிற மக்கள் மேல வர்ற சந்தேகம். சரிங்க, இது மூணு. நாலாவது, என் சாமி பேசுற சாமிக்கு எதுவுமே கிடைக்கல, என் தெய்வத்துக்கு பூஜை புனஸ்காரம் படையல் ஊக்கமா மலையம்பிட்டு சாமிக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அந்த சாடல் எனக்கு கிடைக்கும். சாமி ஆகிட்ட காட்டம், நிலைமைய பாரப்பா, உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இருப்பிடம் இல்லையப்பா அப்படின்னு என் மேல வர்ற சாமி என்கிட்ட காட்டி கொடுக்கும். என் தெய்வம் அந்த இடத்துல பட்னியா இருந்துச்சு அப்படின்னா நான் நல்லா வயிறு நான் வயிறு முட்டை நான் சாப்பிட்டாலும் இருந்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு கவலைகள் எனக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா என் தெய்வத்துக்கு இருக்கிற கவலை அந்த சாரல் எனக்கு அடிக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, என்னதான் நடந்தாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவுதான் கண்ணீர் விட்டாலும் எத்தனை தீய சக்திகளை எதிர்த்து போரிட்டாலும் எதிர்த்து சண்டையிட்டாலும் அந்த தெய்வ நிலையிலிருந்து எப்போதும் சத்தியத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், உண்மையின் பக்கம் நிக்கணும். நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வர்றதுனால நம்ம அதுல இருந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது. நம்ம சாமி வர்றதுனால தானே நமக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பாதிப்பு, நமக்கு, நம்மளுடைய குடும்பங்களுக்கு, நம்ம நம்மளுடைய பொருளாதாரம் எல்லாம் பாதிக்கப்படுது. இனி ஏன் நான் இதை இந்த தெய்வத்தை நான் சுமந்து இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்காம, பரவாயில்லப்பா என்ன வந்தாலும் பார்ப்போம், தெய்வத்துக்காக எல்லாத்தையும் நம்ம சரி செய்வோம், தாங்கிக்கிடுவோம், எதிர்த்து சண்டையிடுவோங்கிற ஒரு ஒரு எண்ணம், ஒரு சக்தி எனக்கு அதிகமாகும். ஒரு ஒருபோதும் அந்த தெய்வ நிலையிலிருந்து பின்வாங்கவே மாட்டோம். யாரு? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, எனக்கு நல்லா தெளிவா தெரியுது எங்க தப்பு நடக்குது, யாரு இதுக்கு காரணம், யாரெல்லாம் எதது மனநிலையில இருக்காங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. என் மேல இருக்கிற சாமி எனக்கு காட்டி கொடுக்குது. ஆனா அப்படி தெரிஞ்சாலும் அவங்க மேல அவங்க மேல கோவப்படாம அவங்கள நம்மளுடைய நமக்குள்ள இருக்கிற எல்லா ஒருதாய் பெற்ற உள்ள போல நாமளும் தான் அப்படின்னு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அதை சகிச்சு போற குணம். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது, என் தெய்வத்தோட ஆபரணங்கள், ஆயுதங்கள், ஆடைகள் எதுவுமே இல்லாம இருந்தாலும் எல்லாமா நான் இருப்பேன். ஐயா நீ என்னையா, உனக்கு என்ன அருவா இல்லையா, உனக்கு என்ன ஆயுதம் இல்லையா, உனக்கு என்னையா பவனி வர உனக்கு வாகனம் குதிரை இல்லையா, யானை இல்லையா, அன்ன பறவை இல்லையா, உனக்கு என்னையா இல்லை, கவலைப்படாதையா, எல்லாமா நான் இருக்கேன். என்னைய தொட்ட உன்னை நான் என் தோல்ல என் காலத்துக்கு நான் தூக்கி சமப்பேன் ஐயா, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் மேல வர்ற உன் சாமி என்னை உன்னைய காலத்துக்கு நான் கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற எண்ணம். ஏழாவது. சரிங்க. எட்டாவது, கெட்டதே செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லது செய்யற குணம் ஒரு பக்கம் இருந்தாலும், அடிச்சாலும் அதை வாங்கிக்கிற வாங்கிக்கிட்டு திருப்பி அடிக்காம அந்த குணம் இருந்தாலும், நம்ம கோவக்குறி, நம்ம தெய்வத்தை சுமக்கிற நம்ம சாமியாடியோட கோவக்குறி அவங்க மேல விழுந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய குழந்தை குட்டி, அவங்களுடைய தலைமுறை தலைமுறை எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். அதனால பரவாயில்ல அப்படின்னு அவங்களையும் கட்டி அணைச்சு காலத்துக்கும் அவங்க கூட நின்று போற குணம். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, இவங்க தானப்பா கும்பல, இவங்கெல்லாம் இல்லை, என் கும்பல இல்லை, கும்பல இல்லாத வேற சனம், அந்த சனம் எனக்கு இடையூறா இருக்கு, தொந்தரவா இருக்கு. ஆனா இருந்தாலும் இடையூறா தொந்தரவா இருந்தாலும் அந்த சனத்துக்கு அவங்க வணங்குற ஒரு தெய்வத்தின் மேல ரொம்ப அன்பும் பாசமும் பேரன்பும் கொண்டு நிற்கிறாங்க. தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்மளை மேலும் மேலும் நம்மளை புண்படுத்துறாங்க. அவங்க தெய்வம் அவங்கள சரி பண்ணிரும், நாம ஒண்ணுமே செய்ய வேணாம் அப்படின்னு அவங்க தெய்வத்தை வணங்கி அவங்க தெய்வமே அவங்கள த பார்த்துக்கிறோம், தவறு பண்ணவங்களை அவங்கள திருத்திரும் அப்படிங்கிற மாதிரி வெளியாளா இருந்தாலும் முகமறியாத யாராக இருந்தாலும் அவங்களையும் மன்னிச்சு போற குணம் ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது, எத்தனையோ பேர் நெஞ்சில குத்துனாலும் அதை பத்தி கவலையே படாம, எத்தனையோ பேர் மதிக்கலாட்டினாலும், எத்தனையோ பேரு நீ என்னப்பா அவன் மேல சாமியா வந்துச்சு, பேய் தானப்பா வந்துச்சு, நீ செஞ்சதெல்லாம் தப்பப்பா, நீ உன்னாலதானப்பா அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ சனம் வாரி தூற்றுனாலும் சொற்களை கற்களா எரிஞ்சாலும் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு எல்லாத்தையும் நல்லவன் கெட்டவன் பெரியவங்க சிறியவங்க எல்லாத்தையும் இரு கண்கள் போல ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல இருக்கிற அந்த தெய்வ குணத்திலிருந்து அந்த சாமியாடிகள் ஒரு அணு அளவு கூட மாற மாட்டாங்க. இந்த பத்து விஷயத்தை நான் ஏன் சொல்றேன் தெரியுங்களா? இதுல நான் பா நம்ம படுற கஷ்டங்களையும் வேதனைகளையும் தெய்வத்தை சுமக்கிறதுனால வர்ற இடையூறுகளை நான் நிறைய சொல்லலை. ஏன் அப்படின்னா, சாதாரணம் தெய்வமே நிக்குது, ஓங்கி நிக்குது, வர்ற பிரச்சனைகளை எதிர்த்து எதிர்த்து நம்ம சமாளிப்போம் அப்படிங்கிற எல்லா குணம் எல்லா சாமியாடிகளுக்கு இருக்கிறதுனால அதை நான் சொல்லலை. ஆனா இருந்தாலும் இந்த பத்து விஷயங்களை ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இவ்வளவு அற்புதமான குணங்களும் பழக்க வழக்கங்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் அடிப்படையாவே இயல்பாவே அவங்ககிட்ட இருக்கும். அவங்கள மாதிரி ஆளுகிட்ட வந்த சாமி காலத்துக்கு நிற்கும், காலத்துக்கு நிற்கும். அவ்வளோ சீக்கிரம் அவங்கள விட்டு விளையிறாரு. வர்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒரு சில நேரம் வரும்போது நல்ல ஒரு இன்பமான மனநிலையை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தும். அது சத்தியமான உண்மை. அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எவ்வளவோ வலிகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் தீவினைகளையும் தாங்கி நின்னாலும் ஒரே ஒரு இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, உங்க சாமி உங்ககிட்ட ஊக்கமா பேசணும் அப்படின்னா எப்போதுமே சத்தியத்தின் வழியை தவிர வேற எந்த வழியிலையும் நடக்காதீங்க. தெய்வம்தான் எல்லான்னு முழுமையா நம்பிக்கை வைங்க. உங்க சாமி உங்களை பெற்ற பிள்ளை போல பார்க்கும், ஊக்கமா பேசும், உங்களுக்கு தேவையானதை நீங்க கேட்காமலே கொடுக்கும் அப்படின்னு சாமி ஆடிகளுக்கு இந்த பதிவு ஒரு உற்சாக பதிவாக அவர்களின் கவலைகளை, கண்ணீர்களை, வேதனைகளை பகிர்ந்து கொள்ளும் பதிவாக அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.